அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், கம்பு இது நல்லா சுத்தமாக வந்து வாங்கிட்டு வந்துட்டு கம்பு கழுவணும். கழுவிட்டு இந்த கல்லுகள் இருந்தாலும் இதுமாதிரி சுத்தமான கம்பு தான், கல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த கல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அப்படியே ஒரு நல்லா ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா காய வச்சுருக்கோம். இப்போ இதை அரைக்க போகிறோம். இதை அரைச்சிட்டு நம்ம களி வேணால் களி செய்யலாம், கூழ் செய்யலாம், அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம் அந்த கம்பில். அதனால அந்த கம்பில் வந்து அதிக மருத்துவம் நிறைய இருக்குது. இதை செய்யும்போது என்னென்ன மருத்துவம் இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? கம்பு சூப்பரான கம்பு, அழகாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து நமக்கு தேவை உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் நிறைய நிறைஞ்சிருக்கு. இது வந்து இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம இந்த கம்பை வந்து நல்லா ஊற வச்சுட்டு இடித்து கூட கூழாக்குவாங்க. இதை அப்படியே அரைச்சி கூட கூழாக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசிபி செய்யணுமோ அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? இது வந்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு களியோ இல்லை கூழோ என்ன ரெசிபி வேணுமோ செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே பஸ், இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். நைஸாக அரைச்சிருக்காங்க. இப்போ நம்ம தேவையான ரெசிபிகள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த இந்த கம்பு மாவில் என்னென்ன ரெசிபி வேணுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். அதை கம்பு களி செய்ய போகிறோம். கம்பு வந்து ஒரு கேஜி வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு இந்த கம்பை வந்து கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு அரைச்சின்னு வந்திருக்கோம். நம்ம ராகி கேழ்வரகு மாவு அதிகம் சாப்பிட்டு கம்பு சாப்பிட்லான்ட்டு ஒரு ஆசை வந்தது இன்றைக்கி. அதான் செய்ய போகிறோம். அதில் இந்த கம்புல வந்து மருத்துவம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? இப்போது நான் தண்ணி வந்து பாருங்கள், இதில் ஒரு கப் மாவு எடுத்துருக்கேன். ஃபுல்லாக ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். மூணு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? தண்ணி மூணு கப்பு, மாவு ஒரு கப்பு எடுத்துருக்கோம். அந்த மாவு தான் அதில் எடுத்து வச்சுருக்கோம். அது தேவையான உப்பு கொஞ்சமாக இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நெய் சேர்த்து நெய் மணத்தோட இன்றைக்கி சூப்பரான ஒரு கம்பங்களி செய்ய போகிறோம். ஓகேங்களா? உப்பு வந்து போட்டுடலாம். போன முறை ராகி மாவு களி செய்யும்போது உப்பு போடவே இல்லை. மாவு போடும்போது தான் அதுக்கப்புறம் போட்டு மாவு கூட சேர்ந்து கலந்தேன். ஃபஸ்ட்டே நான் வந்து க்ளீனாக உப்பு போட்டாச்சு. தண்ணி வந்து ஒன்றுக்கு மூணு வச்சுருக்கோம். தண்ணி கொதிச்ச உடனே ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு அப்படியே இந்த மாவு போட்டு நல்லா க்ளீனாக கலக்கி கம்பு களி செஞ்சிடலாம். சூப்பரான ஹெல்த்தியான கம்பு மாவு களி செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகே, பாருங்க, த களிக்கு வந்து தண்ணி வச்சுருக்கோம். நல்லா கொதிச்சுட்டு உப்பு போட்டிருக்கோம். ஏற்கனவே உப்பு போட்டுருக்குறோம். இது வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிடலாம். நெய் வந்து ரெண்டு ஊற்றியாச்சு. அடுத்து பாருங்கள், அந்த மாவை வந்து இதில் கொட்டிடலாம். கம்பு மாவு மாவு கொட்டியாச்சு. அப்படியே நல்லா வேகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுன்னா க்ளீனாக மாவு வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா க்ளீனாக கலக்கிட்டு உருண்டை விட்டு ஒரு ஆடபத்தில் வச்சுட்டு க்ளீனாக சூப்பராக சாப்பிடலாம். இதுக்கு சைடிஷ் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வாழைத்தண்டு சட்னி செய்ய போகிறேன். ஓகேங்களா? வாழைத்தண்டு வந்து ஏற்கனவே சூப் போட்டிருப்பேன், கூட்டு பண்ணியிருப்பேன், பொரியல் பண்ணியிருப்பேன், அடுத்து வந்து ஜூஸ் கூட போட்டிருக்கேன். சட்னி வந்து செஞ்சதில்லை. இன்றைக்கி இந்த வாழை வா வாழைத்தண்டு சட்னி செய்ய போகிறோம். க களி நல்லா மாவு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் களி கலக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைத்தண்டு சட்னி. ஓகேங்களா? ரெண்டுமே நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு தான், ரொம்ப நல்லது. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் கலக்கிடலாம். பாருங்கள், கம்பு மாவு போட்டிருக்கோம். மாவு நல்லா வெந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்ததுக்கப்புறமா நம்ம களி கலக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த கம்பில் வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. ஓகேங்களா? ஒன்றுக்கு மூணு தான் தண்ணி வச்சுருந்தோம். தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஒன்றுக்கு ரெண்டே போதுமாக நினைக்கிறேன். ம தண்ணி ஜாஸ்தியாக இருந்தாலும் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ ராகி மாவு வந்து ஒன்றுக்கு மூணு வச்சா தண்ணி கரெக்டாக இருக்குது. இது அந்த கணக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒன்றுக்கு மூணு வச்சேன், தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. அதனால இப்போ எக்ஸ்ட்ரா இருந்த மாவு இதில் போட்டாச்சு. இப்போ வந்து கரெக்டாக பதம் வந்துருச்சு. அதாவது கம்பு களி செய்யும்போது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். வேணுன்னா கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி வச்சுங்க தனியாக செப்பரேட்டாக, தேவைப்பட்டால் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துடலாம். இப்போ இதை அதான் களி நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா க்ளீனாக மத்து போட்டு க்ளீனாக கடைஞ்சி க்ளீனாக வந்து கலக்கிடலாம். கட்டிக்கிட்டு இல்லாமல் க்ளீனாக கலக்கி எடுத்துடலாம். இப்போ மாவு வந்து இறக்கியாச்சுங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த மத்து கோலை வச்சு நல்லா க்ளீனாக அந்த கட்டிகிட்டே இல்லாமல் க்ளீனாக கலக்கி எடுத்துடலாம். கலக்கி எடுத்துகிட்டு அப்படியே உருண்டை விட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பதம் கரெக்டாகிடுச்சு. அது ஒன்றுக்கு கம்பு மாவு இருந்ததுன்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். நான் மூணு வச்சுட்டேன். இங்கே ராகி மாவு வந்து மூணு தான் வைப்போம், அது கரெக்டாக கரெக்டாக வந்துடும். ஆனால் இது கரெக்டாக எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகிடுச்சு. மாவு இருந்தாலும் கொஞ்சம் மாவு போட்டு கலக்கி சரி பண்ணிட்டோம். ஒன்றுக்கு ரெண்டு வந்து தண்ணி பதம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா கலக்கிட்டு உருண்டை விட்டிடலாம். இப்போ களி பதம் கரெக்டாக வந்துருச்சு. நல்லா கலக்கிடலாம். இந்த கட்டிகிட்டே எல்லாம் மாவு இல்லாமல் க்ளீனாக கலக்கிடணும். அப்புறம் கட்டிகிட்டே எல்லாமே க்ளீனாக கலக்காச்சு. களி பதம் கரெக்டாக வந்துச்சு. அப்படியே எடுத்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு உருண்டை விட்டிடலாம். இப்போது களி மாவு வந்து வச்சிடலாம். கை தண்ணி தொட்டுங்க. தண்ணி தொட்டுன்னு க்ளீனாக உருண்டை விட்டிங்க. சூடாக இருக்கும். கை தண்ணி தொட்டுன்னு க்ளீனாக வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக உருண்டை விட்டிடலாம். இப்போ அந்த உருண்டை வந்து எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு க்ளீனாக உருண்டை விட்டு க்ளீனாக ஆட் பாக்ஸ் கிளாஸில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதே போல் எல்லாத்தையும் மாவு எடுத்துக்கலாம்.
ஆனால் களி வந்து கம்பு வாங்கிட்டு கம்பு கழுவிட்டு க்ளீனாக காய வச்சு அரைச்சி களி செஞ்சுட்டு இன்றைக்கி அது ஒன்று ஒரு கப் மாவுன்னா ரெண்டு கப் தண்ணி வச்சு கரெக்டாக அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தா பத்தும் பத்தெல்லாம் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சு. மாவு இருந்தாலும் அந்த மாவு போட்டு சரி பண்ணிட்டேன். ஓகேங்களா? இதுபோல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இல்லை என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்ற ஒரு லிஸ்ட்டில் கூட சேர்க்குறேன். அப்படியே லிஸ்ட்டில் பார்த்து தெரிஞ்சுங்க. கம்பில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு வேறு. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்றது நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே வாஸ். ஒரு வாழைத்தண்டு எடுத்துருக்கோம். இந்த வாழைத்தண்டுலாம் செ செதுக்கிட்டு இந்த லாஸ்ட் அந்த லாஸ்ட் கட் பண்ணிட்டு வாழைத்தண்டு சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பீஸ் பீஸாக கட் பண்ணிடலாம் கட் பண்ணிடலாம். அதாவது நம்ம வாழைத்தண்டு பொரியல் கூட்டு செய்யும்போது ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும். இது வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ண அவசியம் இருக்காது. கொஞ்சம் பெருசாக கூட கட் பண்ணிங்க. இந்த வதக்கிட்டு நம்ம மிக்சியில் கூட அரைச்சிட்டு தா சட்னி தாளிக்க போகிறோம். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, கட் பண்ணி தண்ணியில் போட்டலாம் இப்போ. ஓகேங்களா? வாழைத்தண்டு சட்னி செய்ய போகிறோம் இப்போது. அப்புறம் இந்த அளவுக்கு வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிட்டோம். ஓரளவுக்கு ஜாஸ்தி பொடியெல்லாம் கட் பண்ணல, பொடியை கட் பண்ணி லேட் ஆகும். அரைக்க தான் போகிறோம் ஃப்ரை பண்ணிட்டு. அதனால் இந்த அளவுக்கு சைஸ் கட் பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மற்ற மசாலாக்களை ரெடி பண்ணிடலாம் இப்போ. ஓகேங்களா? வாழைத்தண்டு கட் பண்ணி மற்ற மசாலா ரெடி பண்ணிடலாம் இப்போ. வாழைத்தண்டு சட்னிக்கு முக்கியமாக வாழைத்தண்டு தான் முக்கியமான பொருள். வாழைத்தண்டு கட் பண்ணியாச்சுங்க. கட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பெரிய வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், பூண்டு, உப்பு, கொத்தமல்லி, கடுகு அளவு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், இவ்வளோ தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வந்து மிளகாத்தூளோ மல்லித்தூளோ அது எந்த ஒரு இதுவும் சேர்க்கலை. ஓகேங்களா? இப்போது எண்ணெய் ஊற்றிருக்கு, எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான வாழைத்தண்டு சட்னி தான் களிக்காக செய்ய போகிறோம். கம்பு களி செஞ்சுருக்கோம். அந்த களிக்கு வந்து இந்த சட்னியை செய்ய போகிறோம். ஓகேங்க? தேவையான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் தேவையான பொருள். நீங்கள் வேணால் அந்த காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். தேங்காயம் போட்டுடலாம். இது வந்து பச்சை மிளகாய், உப்பு, பூண்டு போட்டுடலாம். இப்போ நல்லா ஃப்ரை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம் அதில். ஓகேங்களா? உப்பு அதிலே போட்டுக்கிறோம். நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ வாழைத்தண்டு தண்ணி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு, ஃப்ரை ஆகிட்டு வருது. இந்த வாழைத்தண்டி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகணுங்க. எண்ணெயிலே வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து அரைச்சிட்டு போகிறோம். ஓகேங்களா?
நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டில். அப்புறம் இது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணால் ஆற வச்சு சட்னி அரைச்சிடலாம். ஓகேங்களா? கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. ஃப்ரை ஆகணும் எடுத்து ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இன்னும் ஃப்ரை நல்லா ஃப்ரை ஆகணும். வாதம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அது பார்த்திங்கன்னா கா காஞ்ச மிளகா வந்து ஒரு நாலஞ்சு கலருக்காக சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. எடுத்து ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது வாழைத்தண்டு ஃப்ரை பண்ணிட்டு ஒரு தட்டுக்கு போ மாற்றிட்டோம். நல்லா சூடு ஆட்டும். ஆறுனதுக்கப்புறமா எடுத்து க்ளீனாக அரைச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? அப்புறம் சூடு ஆகிட்டுருக்கு. தேவையான தண்ணி ஊற்றிட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போது தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா க்ளீனாக அரைச்சி எடுத்து தாளிச்சிடலாம் இப்போ. அப்புறம் வாழைத்தண்டு சட்னி வந்து க்ளீனாக அரைச்சிட்டோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து தாளிச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு அளவு போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் போடல. அப்படியே எண்ணெய் சட்னி ஊற்றிக்கலாம். சட்னி ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். வாத்தண்டு சட்னி சூப்பராக செஞ்சுருக்கோம். நல்லா கலக்கலாம் இப்போ. அவங்க சட்னி சூப்பராக செஞ்சிட்டோம். உப்பு காரம் கரெக்டாக எல்லாமே கரெக்டான முறையில் செஞ்சுருங்க. இதே வந்து காஞ்ச மிளகாய் போட்டு, பச்சை மிளகா போட காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் மிளகா அதிகமாக போட்டு செஞ்சிட்டிங்கன்னா இது கார சட்னி ஆகிடும். வாழைத்தண்டு கார சட்னி ஆகிடும். இது மாமூலான ஒரு சட்னி. ஓகேங்களா? அந்த வாழைத்தண்டில் ரெட்டு கலர் மிளகா காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா ரெட்டு கலரில் வரும், கார சட்னி ஆகிடும். இப்போ வந்து மாமூலாக சட்னி செஞ்சுருக்கோம். அவ்வளோதான். வாழைத்தண்டில் பாருங்க, கட்டியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசை தோசைக்கு இட்லி சாத்துக்கு எல்லா களிக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அதில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? சட்னி வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு இது. ஓகேங்களா? பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக சட்னி செஞ்சாச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஓகே வாஸ். சூப்பராக களி செஞ்சிட்டோம். கம்பு மாவு களி செஞ்சிட்டோம். அது சட்னி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சட்னி செஞ்சுருக்கோம். அப்படியே சட்னி இது களி சூப்பராக சாப்பிடலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு. இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கம்பு மாவு களி வாழைத்தண்டு சட்னி எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக அவசியம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஃபுட்டு. ஓகே.